வணக்கம். இன்று அமாவாசையுடன் கூடிய சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்கி அருளை பெறுவோம். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் வஞ்சனை செய்வோரை வதைக்கும் வீரன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் வஞ்சனை செய்வோரை வதைக்கும் வீரன். பஞ்சபூதங்களும் பணிந்திடும் சீலன் நெஞ்சில் ராமனை நிறுத்திய தூதன். தஞ்சமடைந்தோரை தரணியில் காத்திட மிஞ்சும் பலம் கொண்டு விரைவாய் தோன்றுவான். பாரத போரினில் யாவரும் அறிந்திட காரணமாகிய கண்ணனே வியக்கும். ராமனின் தூதனே வானரவேந்தனே நேரினில் கண்டிடும் நாளினை நினைந்தான். ராமனின் தூதனே வானரவேந்தனே நேரினில் கண்டிடும் நாளினை நினைந்தான். தாளினை தினம் தொழும் தன்னுயிர் மாந்தர்க்கு வானர தலைவனை வார்த்தையால் விளக்கிய கிருஷ்ணா. ராமலட்சுமனை தோளினில் சுமந்து ரகுகுலவேந்தனை போரினில் காத்து கோர ராவணன் லங்கையை எரித்திட வாலில் தீ கொண்ட வானர தேவனே. அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் வஞ்சனை செய்வோரை வதைக்கும் வீரன். ஆருயிர் ராமனின் ஓருயிர் காத்திட வானுயிர் சஞ்சீவி வேருடன் வந்தவன். தானுயிர் சீதையை தன்னிடம் மீட்டிட ராமனின் தாளிடை நாளுமே இருந்தவன். வானர படைகளை மானுர செய்தவன் நாளும் ராமனின் நாமங்களை சொல்லிய ஹனுமான். யுகங்கள் கடந்து வரும் உலகினில் வாழ்பவன் சுகங்கள் துறந்தோர் அருள் நிலை தூயவன். அகமும் புறமும் ரகுராமனை காணும் மலை கடல் தாண்டிய அழகிய கோமகன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் வஞ்சனை செய்வோரை வதைக்கும் வீரன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் வஞ்சனை செய்வோரை வதைக்கும் வீரன். பாடலை கேட்ட அனைவருக்கும் ஆஞ்சநேயரின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.